அனைவருக்கும் வணக்கம். நான் இங்கு பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு புதுமை பெண். நிமிர்ந்த நடையும் நேர்கொண்ட பார்வையும் நிலத்தில் யாருக்கும் அஞ்சா நெறிகளும் திமிர்ந்த ஞானச் செருக்கும் இருப்பதனால் செம்மை மாதர் திரும்புவதில்லையாம், செம்மை மாதர் திரும்புவதில்லையாம். அமிழ்ந்து பேரருளாம் அறியாமல் அவலமெய்தி கலையின்றி வாழ்வதை விட உமிழ்ந்து தள்ளுதல் பெண்ணறமாகும், உமிழ்ந்து தள்ளுதல் பெண்ணறமாகும். உதய கண்ணி உரைப்பது கேட்டீரோ? பாரதியின் புதுமை பெண் வரிகளின் சாட்சி. இன்றைக்கு பல நூற்றாண்டுகள் தாண்டி பெண்கள் சாதனை புரிந்து வருகிறார்கள். எட்டுக்களை தொட்டால் தீட்டு என்ற காலம் மாறி இன்று சாதனைக்கு பெண்கள் இலக்கணமாக திகழ்ந்து வருகிறார்கள். ஒவ்வொரு ஆணின் வெற்றிக்கு பின்னாலும் ஒரு பெண் இருப்பாள் என்று சொல்லுவார்கள். இன்றைக்கு ஒரு பெண்ணின் வெற்றிக்கு பின்னால், ஒவ்வொரு பெண்ணின் வெற்றிக்கு பின்னாலும் ஒரு ஆண் இருக்கிறார். ஆனாலும் சில ஆண்கள் பெண்ணை வக்கிர புத்தியோடு காம பொருளாக, இச்சை பொருளாக பார்ப்பது உண்டு, பார்த்து கொண்டிருக்கிறார்கள் இன்றும். புதுமை பெண் என்றோ பிறந்துவிட்டால் பிறந்த பச்சிளம் குழந்தையை பாலியல் வன்கொடுமை செய்து சாக்கடையில் புதைக்காமல் இருக்கும் வரை, புதைக்காமல் இருக்கும் வரை கயவர்களை வேரறுத்தால் மட்டுமே, இப்பேற்பட்ட கயவர்களின் வேரறுக்க பல சட்டங்கள் தீட்டினால் மட்டுமே உறங்கிக் கொண்டிருக்கும் பெண் சிங்கங்களின் சாதனைகள் உலகம் அறியும். பெண்கள் அனைவருமே புதுமை பெண்கள்தான் என்று அன்றுதான் தெரியும். இன்று பேசுபொருளாக இருப்பவர் இலங்கையின் முதல் பெண் காவலர் பீமா ஷனி ஜெசின் அரச்சி. இவர் இந்த இலக்கை அடைய, இந்த துறையை அடைய அடைந்த துன்பங்கள் ஒன்றல்ல இரண்டல்ல. இவர் பதவிக்கு வரக்கூடாது என்று 20 காவலர்கள், ஆண் காவலர்கள் மனு தாக்கல் செய்திருக்கிறார்கள். பெண் என்ற ஒரே காரணத்தால் அவரின் கீழே வேலை செய்ய தயங்கும் இவர் சிலர் இவ்வாறு செய்திருக்கிறார்கள். பெண்கள் என்றும் ஒரு நாளைக்கு, இன்றும் ஒரு நாளைக்கு 90% பெண்கள் பாலியல் சீண்டலுக்கும் பார்வைகளுக்கும் ஆளாகிறார்கள். புதுமை பெண்ணுக்கு வித்திடும் வகையில் இன்று மார்ச் 8ஆம் தேதி பெண்கள் தினமாக, மகளிர் தினமாக கொண்டாடுகிறார்.
சாதிக்க துடிக்கும் புதுமை பெண்களே, முதலில் நல்ல சமுதாயத்தை செதுக்குவோம். பெண்களுக்கு கெட்ட தொடுதலும் நல்ல தொடுதலும் கற்றுக் கொடுப்பதை விட ஆண் பிள்ளைகளுக்கு பெண்களை கெட்ட தொடுதலை தொடாதே, கெட்ட நோக்கி தொடாதே என்று சொல்லிக் கொடுத்து வளர்ப்போம். நல்லதோர் சமுதாயம் படைப்போம். பிறகு வல்லதோர் சாதனைகள் படைப்போம். புதுமை பெண்ணாய், புரட்சி பெண்ணாய் வாய்ப்பளித்தமைக்கு நன்றி. வணக்கம்.